சீனா, ஆங்கிலத்தில் சைனா, ஆசியா கண்டத்திலே மிக பெரிய நிலப்பகுதி அதுதான் சீனா. ஆசியா கண்டத்திலே மிக பெரிய நாடும் அதுதான். அருகாமையிலே ரஷ்யாவும் இருக்கிறது. அதனுடைய கிழக்கே அருணா அருணாச்சல பிரதேசம் இருக்கிறது, திபெத் இருக்கிறது, பூட்டான் போன்ற நாடுகள் அதை சுற்றி இருக்கிறது. எதற்கு சைனாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவர்களில் ஒரு சிலரும் மங்கோலியா மங்கோலியர்கள், மங்களாய்டு என்பவர்கள்தான். அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள்தான் சீனாவில் வசிக்கிறார்கள். மங்களாய்டு, மங்கோலியா. அவர்கள் உருவத்தில் வடிவத்தில் பல நாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். கொரியா, வியட்நாம் போன்ற இடங்களில். இந்த சீனாவின் சிறப்பு என்ன? எப்படி தமிழ்நாடு, இந்தியா என்று சொல்வதற்கு காண்பதற்கு இடங்கள் இருக்கிறதோ அதுபோலவே சீன பெருஞ்சுவர் இருக்கிறது. ஒரு தனி மனிதரால் கட்டப்பட்ட அந்த சுவர்தான் சீன பெருஞ்சுவர். புல்லட் ட்ரெயின் என்று சொல்வார்கள். முதன் முதலில் அவர்கள்தான் பீஜிங்க்கும் அடுத்த ஒரு தலைநகரத்திற்கும் புல்லட் ட்ரெயினை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அங்கே விவசாயம் இருக்கிறது, புத்தர் கோயில்கள் இருக்கிறது. சீனா வழிபடக்கூடிய அந்த கோயில்களும் பாம்பு போல இருக்கும், அதுவும் இருக்கிறது. தமிழர்களும் வாழ்கிறார்கள். வெஜிடேரியன் ஃபுட்டும் கிடைக்கும், எல்லா விதமான மாமிசமும் கிடைக்கும். நதிகள் அதிகமாக இருக்கிறது, மலைகள் இருக்கிறது. ஒரு சிறந்த நாடாக நாம் சொல்ல முடியும். பல தமிழர்கள் அங்கே வாழ்கிறார்கள். இந்தியாவிலிருந்து அங்கே தொழிற்சாலை தொடங்குகிறார்கள். உலகத்திலேயே மிக மிக குறைவான விலையில் பொருள்கள் அங்கே தயாரித்து உலகமெங்கும் உலக சந்தைக்கு அவர்கள் விற்பனைக்கு கொண்டு வருகிறார்கள்.
எனவே சீனா எனக்கு தெரிந்தது குறைவுதான், ஞாபகத்திலிருந்து தான் சொல்கிறேன். ஆனால் படித்தால் இன்னும் பல விஷயங்கள் என்னால் பேச முடியும், உங்களுக்கு தெரிவிக்க முடியும். சீனாவிற்கு சென்று வருவதற்கு எனக்கு விருப்பம் உள்ளது. காரணம், அங்கே உன்னான் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே கல் பாறைகள் இருக்கிறது. ஸ்டோன் ஃபாரஸ்ட் என்று சொல்வார்கள். அதை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். அதை எப்பொழுது பார்த்து ஒரு வீடியோ எடுத்து யூடியூபில் போடுகிறேனோ அப்பொழுது நீங்கள் எல்லாம் காண முடியும். அதுவரைக்கும் என் பேச்சை மட்டுமே நீங்கள் கேட்க முடியும். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.